சிவகங்கை மாவட்டம் தொண்டி ரோடு பழமலை நகர் நரிக்குறவர் காலனியில் காளியம்மன், மீனாட்சியம்மன், மாரியம்மன், மதுரை வீரன் சுவாமி கோவில் உள்ளது. இங்குள்ள நரிக்குறவர்கள் தங்களுக்கு நோய் நொடி அண்டாமல் இருப்பதற்காக ஆண்டுதோறும் சுவாமிகளுக்கு எருமை மற்றும் கிடாய் வெட்டி ரத்தம் குடிப்பது வழக்கம்.
நாங்கள் வந்து ஒரு 25 தலைமுறையாக அந்த சாமியை கும்பிட்டுட்டு வரோம். இந்த சாமி என்னன்னா, அந்த காலத்தில் நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியோ மருத்துவமனையோ போக மாட்டோம். இந்த எருமைக்கடா வெட்டுற காளி அந்த ரத்தத்தை குடிச்சாவில எங்கள் ஊரும் நல்லா இருக்கும், நாங்களும் செழிப்பாக இருக்கோம். நாங்கள் எந்த அரசு ஆஸ்பத்திரியோ அதுக்கும் தேடி போக மாட்டோம். அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு பாரம்பரியமாக இந்த சாமியை நாங்கள் கும்பிட்டு இருக்கோம். காளியத்தாக்கு வந்து எருமக்கடா வெட்டினா ரத்தம் குடிப்பாங்க. இந்த ஆண்டு, இந்த வருஷம் 21 எருமக்கடா வந்திருக்கு, 120 வெள்ளாடு. மீனாட்சி அம்மன் வெள்ளாடு வெட்டிட்டு ரத்தம் குடிப்போம். மாரியத்தாக்கு வெள்ளாடு வெட்டினாலும் ரத்தம் குடிப்போம். அது சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் ஒரு 5 வயசுலேருந்து 10 வயசுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு ரத்தம் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் கிராமத்துக்கு எந்த நோய் இருக்காது, எந்த நொடி இருக்காது, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
இப்பாரம்பரிய திருவிழா 25 தலைமுறைகளாக நடக்கிறது. இந்த ஆண்டு விழாவில் திரளான நரிக்குறவர்கள் கலந்து கொண்டு எருமைகள், கிடாய்களை வெட்டி ரத்தம் குடித்து வழிபட்டனர்.